அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை என்றால் ஈசன், தளபதி என்றால் பேஷன். தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கு சீசன் சீசன் சீசன். சிகப்பு மஞ்சள் வண்ணம் என் தளபதியின் எண்ணம். தமிழ்நாட்டுக்கு நல்லதே பண்ணும் பண்ணும் பண்ணும். தளபதி கிட்ட கொடுத்து பாருங்க மைக்க, மக்கள் போடுவாங்க லைக்க. லைக்க போறது இந்த விரலு, திரும்பும் திசையெல்லாம் தளபதியின் குரலு. குரல் என்றால் பேச்சு, தமிழ்நாடு தான் தளபதியின் மூச்சு, அதற்கு மாநாடே சாட்சி. 2026 தமிழக வெற்றி கழகம் அமைக்க போது ஆட்சி ஆட்சி ஆட்சி. சீறி பாயும் சிங்கம், தமிழ்நாட்டுல தளபதி தான் தங்கம். நாளைக்கு ஆள போறது இந்த சிங்கம், எதிர்கட்சி ஆயிடுவாங்க பங்கம். புரியுதா என் தங்கம்? தளபதி பத்தி எதிரி பேசுவாங்க கத்தி, நாங்க யாருன்னு காட்டுவோம் அவரை பத்தி. இறைவன் இருக்கிறா எங்க பின்னாடி சுத்தி. வாழ்க்கை ஒரு வட்டம், தளபதி சொன்ன கட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் திட்டம். தளபதி ஜெயிக்கிறதா உச்ச கட்டம், எதிர்கட்சி ஆயிடுவாங்க மட்டம். புரியுதா எங்க கட்டம்? நீ நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு. 2026 தமிழக வெற்றி கழகம் தான் விண்ணு. புரியுதா என் கண்ணு? தண்ணீரில் வாயும் மீன், நான் தளபதியோட ஃபேனு. தமிழக வெற்றி கழகம் தான் இன்றைக்கு சீனு. எதிர்கட்சிக்காரங்க நாங்க தான் டானு. ஓவரா ஆட்டம் போட்டா ஆளுங்கட்சிக்கு மக்கள் காட்ட போறாங்க டவுனு. புரியுதா எங்க பிளானு? தளபதியின் உள்ளம் மக்கள் மனதை அள்ளும், இளைஞர்கள் நாங்கெல்லாம் சொல்லும். 2026 தமிழக வெற்றி கழகம் வெல்லும், தமிழ்நாடு நல்ல பாதைக்கே செல்லும், அதை மக்களே சொல்லும். தளபதினா காப்பு, தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு டாப்பு. 2026 எதிர்கட்சிக்கு மக்கள் வைப்பாங்க ஆப்பு. சீன் போட்ட கட்சி கிடைக்க போது கேப்பு. புரியுதா மாப்பு? தளபதி தான் என்னைக்குமே டாப்பு. சிங்கம் ஒண்ணு களத்துல இறங்குது, புழுதி பறக்குது, தளபதி இருக்கிற இடம் பத்தி எரியுது. டிவிக்கு மக்களுக்கு நன்மை செய்ய துடிக்குது, ஆளுங்கட்சி அதை தடுக்குது. 2026 விடை கிடைக்குது, தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்குது, மக்களுக்கு நல்லதே நடக்குது. தளபதி வந்தா தானா சேரும் கூட்டம், அவர் நடந்தா தேரோட்டம், தெருவெல்லாம் கூடும் மக்கள் கூட்டம், ஊரே ஆர்ப்பாட்டம். 2026 தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொண்டாட்டம், எதிர்கட்சி ஆயிடுவாங்க திண்டாட்டம். புரியுதா எங்க ஆட்டம்? தளபதி பேரோ கில்லி, தமிழக வெற்றி கழகத்தை கேட்பாரு வாக்கு அள்ளி அள்ளி, மக்கள் போடுவாங்க சொல்லி, எதிர்கட்சி ஆயிடுவாங்க பள்ளி. தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகம் தான் கில்லி. தளபதி பேரோ மதுரை, எதிர்கட்சிக்காரன் நிப்பாங்க எங்களுக்கு எதிர. 2027 தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்கிற குதிரை. எங்க பிள்ளைங்க விட போறாங்க உங்களை செதற. தமிழ் என்றால் இலக்கணம், எதிர்கட்சிக்காரங்களுக்கு தலக்கணம். தளபதி வந்து அவர்களை அடக்கணும், அதற்கு மக்கள் வாக்கு அளிக்கணும், தமிழ்நாடு சிறக்கணும், இளைஞர்கள் உழைக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதுதான் எங்கள் இலக்கணம். தமிழ்நாடு மாறணும், அதற்கு இளைஞர்கள் ஒன்று சேரணும், தளபதி ஆளணும், விவசாயம் செழிக்கணும். இதுவே எங்கள் காரணம்.
இப்போ உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு?
நான் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர். எனது பெயர் தளபதி தர்ஷ்னா. என்றும் உங்கள் அன்பில்.
நாளைக்கு மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா விஜய் பேச போறாரு. இன்னைக்கு இரவு நடக்கிற மாநாட்டுல அண்ணன் தான் தளபதி தர்ஷன் தான் வந்து இன்னைக்கு மாநாட்டுல வந்து பேருரை ஆற்றிருக்காருன்னு சொல்லலாம். அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி நன்றி.
சிறப்பு சிறப்பு.
என் தளபதியே, நடிகர்கள்லாம் கூத்தாடி என்று விமர்சனம் செய்கிறார்கள்.
லெவலுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நிறைய லெவலுக்கு நைட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க.
நடிகர்களும் கூத்தாடியும் பெருமையான வார்த்தை, அடிமையும் கொத்தடிமையும் அவமான வார்த்தை. நடிகர்கள் கூத்தாடி என்று விமர்சனம் செய்வது அந்த காலத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இது போன்ற விமர்சனங்களை எழுப்பினார்கள். அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு நடிக்கவும் தெரியும், இந்த நாட்டை ஆளவும் தெரியும் என நிரூபித்து தோல்வியே காணாத ஒரே தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வழியில் வருகின்ற என் தளபதியை பார்த்து கூத்தாடி என்று விமர்சனம் செய்கிறார்கள். அதற்கு என் தளபதி மாநாட்டில் கூறியது, கூத்து சாதாரண வார்த்தையில கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாடை பேசும், கோபத்தை பேசும், சோகத்தை பேசும், அரசியலை பேசும், அறிவியலை பேசும், உள்ளதை பேசும், நல்லதை பேசும், உண்மையா பேசும், கொஞ்சம் கூட சோர்வில்லாம கொண்டாட்டமா பேசும் என்று என் தளபதி பதிலளித்தார்.